இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இஸ்ரவேல் தேசத்திலே யூதேயாவிலே பெத்லஹேம் என்ற ஒரு ஊர் இருந்தது. அங்கே எலிமெலேக்கு நகோமி என்ற ஒரு கணவன் மனைவி தன் இரண்டு ஆண் பிள்ளைகளோடு, மக்லோன் கிலியோன் என்று அழைக்கப்படுகிற ரெண்டு ஆண் பிள்ளைகளோடு அவங்க வாழ்ந்து வந்தார்கள். அந்த தேசத்திலே பஞ்சம் வந்தது. உடனே பெத்லகேமிலே பஞ்சத்திலே நாம் மடிந்து போய்விடுவோம் என்று பயந்து, தங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையும் கெட்டுவிடும் என்று பயந்து, நகோமியும் அவள் கணவனும் மகன்களோடு மோவாப் என்ற தேசத்துக்கு போய் குடியேறுகிறார்கள். மோவாப் சபிக்கப்பட்ட சந்ததி, ஏழு தலைமுறைகளுக்கு தெய்வ சமூகத்தில் ஏறக்கூடாதென்ற சாபத்தை பெற்றவர்கள். ஆனால் அப்பத்தின் வீடு என்று கர்த்தரால் வாக்கு பண்ணப்பட்ட பெத்லகேமில் ஒரு பஞ்சம் வந்த சூழ்நிலை பார்த்து பயந்து சபிக்கப்பட்ட மோவாபிற்கு புறப்பட்டு பின்மாற்றம் அடைந்த அந்த குடும்பத்தின் நிலை என்ன ஆயிற்று? இன்றும் இப்படிதான் அநேகர் பாவத்தினாலும் சாபத்தினாலும் மந்திர பில்லிசூனிய கட்டுகளினாலும் எல்லாவற்றிற்கும் மேலாய் புத்தி ஈனங்களினாலும் சத்ருவின் தந்திரங்களை அறிந்து கொள்ளாமல் போய் மோசம் போய் தேவனை விட்டு தூரம் சென்று பின்மாற்றத்தில் போகிறார்கள். மோவாப்புக்கு தென் சென்ற இவர்களுடைய பிள்ளைகளுக்கு பெண் கொண்டார்கள். ஒரு மருமகள் பெயர் ஓர்பாள், மற்றவள் பெயர் ரூத். ஆனால் பிள்ளைகள் வாழ்வு பெற்றார்கள் என்று எண்ணி முடிப்பதற்குள்ளாகவே நகோமியினுடைய கணவர் எலிமெலேக்கும் அவளுடைய இரண்டு குமாரர்களும் மரித்து போனார்கள். நகோமி இப்பொழுது தனித்தவளாய் நின்றாள். சோகமும் கண்ணீரும் இழப்பும் கைவிடப்பட்ட நிலையுமாய் காணப்பட்டது. மறுநாள் மருமகள் ஓர்பாள் விட்டு சென்று விட்டாள். ஆனால் ரூத் என்ற மருமகள் மட்டும் நகோமியோடு நின்றாள். தன்னோடு இருப்பவர்கள் இருப்பார்கள் என்பவர்களாலும் தங் தன்னை நேசிப்பார்கள் இவர்கள் என்று நினைத்தவர்கள் கூட இல்லாமல் கைவிடப்பட்ட நிலையிலும் எங்கே போவேன் என்று தத்தளித்து நின்ற நகோமி. இந்த நிலையில் எத்தனையோ பேர் இன்றைக்கு நிற்கிறார்கள். ஆனால் நகோமி செய்தது என்ன? எங்கே புறப்பட்டு எங்கே இருந்து புறப்பட்டு வந்தாலும் அதே இடத்துக்கு, அதாவது பெத்லகேமுக்கு திரும்பி வருகிறார். எரேமியா பதிமூன்றாம் அதிகாரம் எரேமியா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நீ என்னிடமாய் திரும்பி வா என்று அழைக்கும் தேவன், உன் பக்கம் நான் அப்பொழுது திரும்புவேன் என்று சொல்லும் தேவன். ஆபிரகாமின் மனைவி சாராள் இருந்தார்களே, அவளுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாரும் ஆதியாகமம் பதினாறு எட்டு ஒன்பதாம் வசனங்களில், நீ எங்கிருந்து ஓடி வந்தாயோ அதே இடத்திற்கு திரும்பி போய் உன் நாச்சியாரின் கையின் கீழ் அடங்கி இரு என்று கர்த்தர் சொன்னார் சொன்னதை கேட்டாள். தேவனுடைய கரத்துக்குள் அடங்கி அடங்கி இருக்க சில நேரங்களில் கற்றுக்கொள்வது அவசியம். சூழ்நிலையை கண்டு அச்சத்தினால் மிரளக்கூடாது.
கர்த்தர் சொல்லும் வார்த்தைக்கு கீழ்ப்பண் கடிந்து திரும்பி வந்தால் அவர் அதே ஆதியாகமம் பதினாறு பத்தாம் வசனத்தில் ஆகாருடன் சொல்லுகிறார், உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும், உன் அங்கலாய்ப்பை நான் கேட்பேன் என்று சொல்லுகிறார். வந்த இடத்திற்கே திரும்புவதற்கு நமது மனது தெளிவாய் இடம் கொடுக்காது, நிச்சயமாய் இடம் கொடுக்காது. ஏனென்றால் பெருமையும் புகழும் எல்லாவற்றை காட்டிலும் பயமும், அதாவது அங்கே இருக்கிறவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்வேன் என்று நினைத்து தங்களை தடுத்து நிறுத்தும் எண்ணங்களால் அவங்க இருக்கிற இடத்திலேயே தங்கி விடுவது அவச தங்கிவிடுவது பழக்கம். அது எனக்கு வெட்கமாக இருக்கிறது, அது அவமானமாக இருக்கிறது எல் என்று நாம் மற்ற சாக்குகளையும் சொல்லுவோம். அது சாக்கு என்று சொல்வதை காட்டிலும் சுயம் நம்மை மிரட்டுகிறது என்றே சொல்லலாம். தேவன் தீட்டுப்பட்ட உன் வாழ்க்கையை சுத்திகரிக்க உன்னை அழைக்கிறார். நீ தேவனை விட்டு எப்படி தூரம் போயிருந்தாலும், எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் பரவாயில்லை, கள்ளத்தனமாய் நீ திரும்பாமல் முழு இருதயத்தோடு தேவனிடத்தில் திரும்பி வருவாயானால் உன் சீர்கேட்டை மாற்றி உன்னை நீதி உள்ளவராய் மாற்றுவேன் என்று எரேமியா மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே சொல்லுகிறார். சீர்கெட்ட இஸ்ரவேலே, மனம் திரும்பு, நான் என்றென்றைக்கும் கோபம் உன்மேல் வைக்க மாட்டேன், கோபத்தை நீக்கி உன்மேல் கிருபையாய் இருப்பேன் என்று தேவனே சொல்லுகிறார். சீர்கெட்ட பிள்ளைகளே, திரும்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு சீயோனின் சிங்காரத்தை கொடுக்க காத்திருக்கிறார். உன் இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை கொடுப்பேன், கலங்கி தவிக்க வேண்டியதில்லை. இனி உங்கள் இருதயத்தின் லட்சியின்படி இச்சையின்படி நடவாமல் உங்கள் மாறுபாடான வழிகளை விட்டு திரும்புங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். கர்த்தர் சீர்கெட்ட பிள்ளைகளின் சீர்கேடுகளை குணமாக்குகிறவராய் இருக்கிறார். உங்கள் ரட்சிப்பு அவரிடத்தில் தான் இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய அன்பான அழைப்பிற்காக ஸ்தோத்திரம். அம்மண்டவர், உம்முடைய சொல் கேளாமல், உம் சத்தத்தை கேளாமல் எங்கே எங்கேயோ நாங்கள் தூரம் உம்மை விட்டு கடந்து சென்று தவித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்குவீராக. தேவனாகிய கர்த்தருடைய சொல்லை கேளாமல் உமக்கு விரோதமாய் பாவம் செய்து ஆமாண்டவரே தேவையில்லாத அருவ அருவருப்புகளினால் ஆமாண்டவரே அவர்கள் உம்மை விட்டு தூரம் போனார்கள். ஆனால் இனி அவர்கள் அலைந்து திரியாமல் அவைகளெல்லாம் விட்டு அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு உம் பக்கமாய் திரும்ப கர்த்தர் கிருபை தருவீராக. ஆமாண்டவரே, எரேமியா நாலு நாளில் சொன்னது போல தரிசு நிலத்தை தேவன் பண்படுத்த நீர் விரும்புகிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இருதயத்தில் விருத்த சேதனம் அடைய நாங்கள் உம்மிடத்தில் திரும்ப பொல்லாப்பான காரியங்களிலே காரியங்களை அவர்கள் இருதயங்களிலிருந்து கழுவி சுத்திகரித்து உமக்கு சொந்தமுள்ளவர்களாய் மாற கர்த்தர் கிருபை தர உம்முடைய திருக்கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த அருமையான சத்தியத்தை கேட்டு ஒரு ஆறுதலான வார்த்தை உங்களை மறுபடியும் தன்னிடத்தில் அழைக்கிற தேவன் உங்கள் சீர்கேடுகளை விட்டு திரும்பும் போது மேலான வாழ்க்கையை, உயர்வான மேன்மையான வாழ்க்கையை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த பாக்கியத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.